காட்டுக்கு நடுவுல நதிக்கடையில தன்னந்தனியா இருக்கிற ஒரு வீட்டுல இறந்து போன இந்த பெண்ணோட உடல் தகனம் செய்யப்படாம அந்த வீட்லயே மறைக்கப்பட்டிருக்கு. அது யாரு, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்றதை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Aman voice over. நான் உங்கள் அமான். இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சேனல்ல இருக்கிற பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச பிளேலிஸ்ட் என்னமோ அதுல இருக்கிற கதைகளை பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இந்த கதைக்குள்ள போய் அவங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு பார்ப்போம். கதையோட ஆரம்பத்துல ஓல்கான்ற ஒரு டீனேஜ் பொண்ணு நடுராத்திரி அவங்க வீட்டுல கையில பாக்குறதுக்கே செம்ம பயமா இருக்கிற ஒரு பொம்மையை எடுத்துக்கிட்டு அவங்க வீடை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த பொம்மை என்ன பண்ணும்னா, பக்கத்துல ஏதாவது அமானுஷ்ய சக்தி இருந்துச்சுன்னா அந்த பொம்மை அது கையில இருக்கிற ட்ரம்ஸ் அடிச்சு அலர்ட் பண்ணும். அப்ப அந்த பொம்மை அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்டை பார்த்து சத்தம் போடுறதை கேட்டு இந்த பொண்ணு அப்படி நம்ம வீட்டுல என்ன அமானுஷ்ய சக்தி இருக்குன்ட்டு இன்னைக்கு பார்த்தே ஆகணும்ட்டு அந்த பொண்ணு பயப்படாம பேஸ்மெண்ட் கீழே வராங்க. அப்போ பேஸ்மெண்ட்ல இருக்கிற உடன் செவுரு மாதிரி இருக்கிற ஒரு இடத்தை பார்த்து இந்த பொம்மை பயங்கரமா சத்தம் போடுறதை கேட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த கபோர்ட ஓட்ட போட்டு பார்த்தா உள்ள அந்த பொண்ணு என்ன பார்த்தாங்கன்றத நமக்கு காட்டாம அதே மாதிரி ஓட்டையில இருந்து வேற யாரையோ தேடிட்டு இருக்க ஒருத்தனை காட்டுறாங்க. யாரா அவனு பார்த்தா அவனோட பேரு ஐசக். இந்த ஐசக் வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் இருக்கிற ஒரு பேஷண்ட். அப்ப அவன் அவனோட ஹவுஸ் ஓனர் பேரட் கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்ப அந்த ஹவுஸ் ஓனர், இங்க பாரு ஐசக், உனக்கு இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் ஆனதால வேலை இல்லாம கஷ்டப்படுறேன்ட்டு எனக்கு தெரியும், அதனாலதான் உனக்காக ஒரு வேலை கொண்டு வந்திருக்கேன். என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா, என்னோட அண்ணன் பொண்ணு அவங்களோட வீட்டுல தங்கி பத்திரமா பாத்துக்கணும்பா, உன்னை விட ஒரு நம்பிக்கையான ஆளு எனக்கு வேற யாரும் கிடைக்க மாட்டான், என்ன பாக்குறியான்ட்டு கேக்குறாரு. அப்ப ஐசக்கோ அவங்க அப்பா அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க, அவங்க அப்பா ரீசெண்டா இறந்துட்டாருப்பா, அவங்க அம்மாவும் காணாம போயிட்டாங்க, நான் பிசினஸ் விஷயமா அடிக்கடி வெளியூர் போறதால என்னாலையும் அந்த பொண்ணை பாத்துக்க முடியாது, அதனாலதான் உன்னை கேக்குறேன்ட்டு அவங்க வீட்டுக்கு ஐசக்க கூட்டிட்டு போறாரு. ஐசக்கும் சரி ஓகேன்ட்டு அவர் கூட வந்து பார்த்தா சரியான ஷாக்கு. ஏன்னா அந்த வீடு நதிக்கு நடுவுல அக்கம் பக்கத்துல எந்த வீடும் இல்லாம காட்டு பகுதியிலேயே தன்னந்தனியா இருக்கு. ஹவுஸ் ஓனரே, நீங்க இதை பத்திலாம் என்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கு நீந்த வேற தெரியாதுன்னு சொல்ல, ஏன்பா உன்னை நீந்துட்டே வாங்க போற சொல்றாங்க, வா படகு இருக்குன்ட்டு அப்படியே படகுல பேசிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப ஐசக்கு சரி அந்த பொண்ணோட அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னீங்களே, எப்படி இறந்தாருன்னு கேட்க, அந்த கொடுமையை ஏன் ஐசக்க கேக்குற, அவரே செல்பார்ம் பண்ணி இறந்துட்டாரு. என்னது செல்பார்ம் பண்ணி இறந்துட்டாரா, எங்கன்னு கேட்க இந்த வீட்டுல தான் பண்றாரு. அது போதா குறைக்க அந்த பொண்ணுக்கு வேற விசித்திரமான ஒரு நோய் இருக்குன்றாரு. அது மட்டும் இல்லாம நைட்ல இங்க பெண்கள் அலற சத்தம் மாதிரி கேட்கும், அதை கேட்டு பயந்துராத, அது காட்டுல இருக்கிற நரிகள் அழுவுற சத்தம்ன்றாரு. இது எல்லாம் கேக்குற ஐசக்கு, யோ யோ நிறுத்தியா, பெரிய மனுஷன்ட்டு உன்னை நம்பி வந்தா இந்த மேட்டரெல்லாம் நீ முன்னாடியே சொல்லாம இப்ப வந்து ஒன்னொன்னா அவுத்து விடுற, எனக்கு அதெல்லாம் கேட்க கேட்க பக்கு பக்குன்னு இருக்குதுடான்றாரு. அப்ப அந்த ஹவுஸ் ஓனர், ஏ ஐசக்கே, ஒரு நாளைக்கு 2000 ரூபானா சும்மாவாடா, காசுக்காக தானே ஓகே சொன்ன, சரி வா என் அண்ணன் பொண்ணோட ரூமை காட்டுறேன்ட்டு ஐசக் உடம்புல ஒரு சங்கிலியால கட்டப்பட்டிருக்க கோட் எடுத்துட்டு வந்து மாட்டி விடுறாரு. ஐசக்கோ இது எதுக்கு கேட்க, அட பயந்து சாவாதடா, எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன் வான்ட்டு அந்த பொண்ணோட ரூமுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு விசித்திரமான ஒரு நோய் இருக்குன்ட்டு சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த நோயின்ட்டு அந்த பொண்ணை காட்டுறாரு. என்னடா நோய் இது, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுன்ட்டு ஐசக் கேட்க அவளுக்கு அப்பப்ப பயம் வரும். பயம் வந்தா கான்சியஸ் இல்லாம இந்த மாதிரி கண்களை மூடி அப்படியே உட்காந்துருவா. எப்ப நார்மல் ஆவான்ட்டு அவளுக்கே தெரியாது. அதனாலதான் நீ அவ ரூமுக்குள்ள போக கூடாதுன்றதுக்காக தான் சைனால கட்டியிருக்க இந்த கோட்டை போட்டு விடுறேன்ட்டு ஓல்கா ரூமுக்குள்ள மட்டும் தான் போக முடியாது, மத்தபடி எல்லா இடத்துக்கும் போலாம்ட்டு அந்த ஹவுஸ் ஓனர் ஐசக் அந்த வீட்டுல விட்டுட்டு கிளம்பிடுறாரு. ஐசக்கும் சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் நீ கிளம்புன்ட்டு வீடை சுத்தி பார்த்துட்டு வந்து உட்கார்றாரு. ஒரு நாளைக்கு 2000 ரூபானா சும்மாவா அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கதவை வந்து திறந்து பார்த்தா அங்க ஒரு நாயை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஐசக்கு ஜென்ரலா நாயினாலே பிடிக்காது. பட் ஆனா இந்த நாயை பார்க்கும்போது உன்னையும் என்ன மாதிரி தான் கட்டி போட்டு வச்சிருக்காங்களா, சரி நீ தனியா இருக்க வேண்டாம் உன் கூடவே இருக்கன்ட்டு பக்கத்துல ஒரு சேரை போட்டு உட்காந்தா பின்னாடி இருந்து யாரோ அவனோட செயினை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஹே யாராடேன்னு திரும்பி பார்த்தா யாருமே காணல. வீட்டுல அந்த பொண்ணையும் நம்மளையும் தவிர யாருமே இல்ல. ஒருவேளை அந்த பொண்ணு தான் செயினை பிடிச்சி இழுத்துருப்பாளோன்ட்டு அவளோட ரூமுக்கு வந்து பார்த்தா அந்த பொண்ணும் கொஞ்சம் கூட அசையாம அவங்க முன்ன எப்படி உட்காந்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஐசக்கோ சரி என்னமோ நாம போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ட்டு கீழே இருக்கிற ஒரு ரூம்ல வந்து படுத்தா அங்க இருக்கிற ஒரு போட்டோல இருக்கிற ஒரு பொம்மை ஐசக்க பார்த்து செம்ம கோவமா பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல். ஐசக்கோ அதை கண்டுக்காம திரும்பி தூங்கலாம்னு ட்ரை பண்ணா அவனால தூங்கவே முடியல. எழுந்து வந்து அந்த போட்டோவை திருப்பி வச்சிடுறான். அப்ப அந்த போட்டோல இருந்து ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி ஒரு சத்தம் வேற கேக்குது. அட போங்கடா டே, வந்த தூக்கமே போயிடுச்சுன்ட்டு வீட்டுல இருக்கிற மத்த ரூம்களை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கும் போது இவனுக்கு அந்த முயல் பொம்மை கிடைக்குது. இது முயல் பொம்மையா இல்ல பேய் பொம்மையா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு ஓல்கா அங்க கீழே வந்து யார் நீன்னு கேக்குறாங்க. ஹே இருமா இருமா சுற்றாதமா, உன்னை பாத்துக்கிறதுக்காக தான் உங்களோட அங்கிள் என்ன இங்க வேலைக்கு சேர்த்திருக்காரு, என்னோட பேர் ஐசக்குன்றான். ஓஹோ நீ என்னோட அங்கிளோட பெஸ்ட் ஃப்ரெண்டான்னு கேட்க, அட இல்லம்மா எனக்கே ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ், அவர் என்னோட ஹவுஸ் ஓனர், சரி உன்னை பாத்துக்க சொல்லி கூப்பிட்டாரு அதனாலதான் வந்தேன்றான். அப்ப ஓல்கா அவங்க அங்கிளும் அப்பாவும் இருக்க ஒரு போட்டோவை கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் நைட் ஆனா நரிகளை வேட்டையாடுவாங்க, அவங்க கிட்ட இருந்து தான் நான் இதை எப்படி சுடுறதுன்னு கத்துக்கிட்டேன்ட்டு சொல்ல, சரி ஓகே உங்க அம்மா காணான்னாங்களே அவங்கள யாரும் தேடலையான்னு கேட்க, இல்ல எங்க அம்மா வந்து கொஞ்சம் புத்தி சுவாதனம் இல்லாத மாதிரி நடந்துப்பாங்க, அதனால எங்க அப்பாவை பயன்படுத்தி எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டு இருப்பாங்க, அவருக்கு வேற தனி அறையில இருந்தா பயங்கரமா பயப்பட ஆரம்பிப்பாரு, அவர்கிட்ட இருந்து தான் எனக்கும் அந்த நோய் வந்ததோ என்னமோன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஐசக்கும் சரி விடுமா ஃபீல் பண்ணாத போய் தூங்குன்னு சொல்லி அவங்க அவங்க ரூம்ல போய் படுக்கிறாங்க. ஆனா ஐசக்குக்கும் அவன் ரூம்ல அந்த போட்டோ இருக்கிறதுனால தூக்கமே வரலன்ட்டு அவன் ஹால்ல வந்து சேர்ல உட்கார்றான். அப்ப அவன் பக்கத்துல இருக்கிற அந்த முயல் பொம்மை திடீர்னு சத்தம் போட ஆரம்பிக்குது. ஐசக்கோ அலறி அடிச்சு எழுந்து என்னாச்சு என்ன ஆகுது அங்கன்ட்டு திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லையா அங்க, நீ எதுக்கு இப்படி கத்தின்னு இருக்கிறன்னு கேட்டா அந்த பொம்மை இன்னும் பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்குது. அப்ப சடனா பேஸ்மெண்ட் கீழே போற கதவு தானா திறக்க ஆரம்பிக்குது. அதை பாக்குற ஐசக்கோ ஏங்க யாருங்க அது, யாரு அப்படின்னு பயத்திலேயே பொறுமையா அந்த பொம்மையை கையில எடுத்துக்கிட்டு பொறுமையா பேஸ்மெண்ட் கீழே வந்து பாக்குறான். இப்பதான் ஆரம்பத்துல ஓல்கா இந்த பேஸ்மெண்ட் கீழே வந்து ஓட்டு போட்டு பார்த்தாங்க இல்லையா, அந்த சீன் கனெக்ட் ஆகுது. அவங்க கீழே வந்த மாதிரியே ஐசக் பேஸ்மெண்ட் கீழே வந்து அந்த ஓட்டைக்குள்ள டார்ச் அடிச்சு பார்த்தா ஆரம்பத்துல ஓல்கா அந்த ஓட்டைக்குள்ள எதை பார்த்து பயந்தாங்களோ அது இப்ப நம்ம ஐசக் மூலியமா பார்த்தா அங்க என்ன இருக்குன்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அங்க காணாம போனதா சொன்ன ஓல்காவோட அம்மா சடலம் அங்க இருக்கு. அதை பார்த்து பயந்து போற ஐசக் உடனே ஓல்காவோட ரூமுக்கு வர்றாரு. ஏன்னா ஓல்காவோட ரூம்ல போன் இருக்கிறத ஆல்ரெடி அவர் நோட்டீஸ் பண்ணாரு. இங்க வந்து பார்த்தா ஓல்காவோ பயத்துல உட்காந்து இருக்கிறத பாக்குற ஐசக்கோ இந்த விஷயத்த நாம டக்குன்னு வெளியே எப்படியாச்சும் சொல்லியே ஆகணும்னு போன் லைன் வர ஓட்டைக்குள்ள கையை விட்டு பேரட்டுக்கு கால் பண்ணி, அதாவது அந்த ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி ஓல்காவோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க பேஸ்மெண்ட்ல இறந்து போயிருக்காங்க, நீ உடனே கிளம்பி இங்க வா, நானே போலீஸ்க்கு தகவல் சொல்லாம்னு பார்த்தா நான் இப்ப எந்த இடத்துல இருக்கேன்ட்டு எனக்கே தெரியாது, அதனால நீ சீக்கிரமா வான்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு வந்து அவர் கட்டி போட்டிருக்க செயினை உடைச்சு தப்பிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல இன்டர்காம்ல இருந்து ஓல்கா, ஐசக் எதுக்கு என்ன ரூம்ல பூட்டி வச்சிருக்கீங்க, என்னால வெளியே வர முடியல, ஒழுங்கா கதவை திறங்கன்ட்டு சொல்ல ஐசக்கோ ரொம்ப நடிக்காத ஓல்கா, நீ உன்னோட அம்மாவை கொலை பண்ணதை கண்டுபிடிச்சிட்ட, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னோட அங்கிள் போலீஸோட இங்க வருவான்ட்டு சொல்றான். அதை கேக்குற ஓல்கா, டே பைத்தியக்காரா, என்னோட அம்மாவை கொன்னது என்னோட அப்பாவும் அங்கிளும்டா, நீ நான் அவங்க கொன்னதா நினைச்சு கொன்னவங்கிட்டயே இதை சொல்லிட்டியா, போச்சு போ, இப்போ என்னோட அங்கிள் உன்னையும் சும்மா விட மாட்டான்னு சொல்ல அதையெல்லாம் கேட்டு ஐசக் பதறி போய் மேல ஓல்கா ரூமுக்கு வந்து, ஹே பொண்ணு இங்க பாரு, விளையாடாத, ஒருத்த உங்களோட உயிர் போயிருக்கு, எப்படி உன்னோட அப்பாவே அவரோட தம்பியோட சேர்ந்து எப்படி உங்க அம்மாவை கொன்றிருப்பாங்க, என்ன நடந்தது, எனக்கு உண்மையை சொல்லுன்ட்டு கேட்க, ஆமா எங்க அம்மா புத்தி சுவாதனம் இல்லாம குழந்தை மாதிரி எங்க அப்பாவோட பயத்தை வச்சு விளையாடிட்டு இருக்கிறத எங்க அப்பானால ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாம அவரோட தம்பி கிட்ட, அதாவது என்னோட அங்கிள் கிட்ட சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அவளை வேற வழியே இல்ல போட்டு தள்ளிடலாம்ன்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட அம்மாவை கொலை பண்ணி பேஸ்மெண்ட்ல ஒளிச்சு வச்சு காணாம போனதா உலகத்துக்கு சொல்லிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட அப்பாவை ரூமுக்குள்ள தள்ளி விட்டு சாகடிச்சது நீ தாண்டான்ட்டு சொல்லி சொல்றாங்க. அதையெல்லாம் கேக்குற ஐசக்கோ, நீ சொல்றது எதுவுமே என்னால நம்ப முடியல, உடனே நீ போலீஸ்க்கு கால் பண்ணு, போலீஸ் வந்து கண்டுபிடிக்கட்டும்னு சொல்ல, ஆனா ஓல்காவோ போலீஸ்க்கு கால் பண்ணாம அவங்களோட அங்கிளுக்கே கால் பண்ணிடுறாங்க. அதை கவனிக்கிற ஐசக்கோ என்னடா சைக்கோ குடும்பத்துல வந்து நாம மாட்டிக்கிட்டோமேன்ட்டு டக்குன்னு பேஸ்மெண்ட்டுக்கு வந்து எப்படியாச்சும் அந்த செயினை கலட்டி அங்க இருந்து தப்பிக்கணும்னு ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் செயினை கலட்டவே முடியல. உடனே மேல கிச்சனுக்கு வந்து ஷார்ப்பா கத்தி இல்ல சுத்தி ஏதாச்சும் இருக்கான்ட்டு தேடி பார்த்தா ஒண்ணுமே இல்ல. அப்பதான் அவருக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, போனுக்கு பக்கத்துல இந்த செயினை கலட்டுறதுக்கான சாவி அங்க ஒண்ணு இருந்தது. அதனால ஓல்காக்கு தெரியாம அந்த ஓட்டைக்குள்ள கையை விட்டு அந்த சாவியை எடுக்கலாம்னு ட்ரை பண்ற சமயத்துல ஓல்கா ஸ்மார்ட்டா அவன் இந்த சாவி எடுக்க வருவான்ட்டு அங்க வெயிட் பண்ணி அவன் கை விரல உடைச்சிடுறாங்க. ஐசகோ வலி தாங்க முடியாம வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அப்ப அங்க இருக்கிற ஒரு நியூஸ் பேப்பர்ல ஓல்காவோட அம்மா காணாம போனதா சொன்ன நியூஸ் பேப்பர்ல கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தா அவங்க கழுத்துல இந்த செயினை கலட்டுறதுக்கான ஒரு ஸ்பேர் கீ போட்டிருக்காங்க. அதை பார்த்து உடனே இவன் பேஸ்மெண்ட் கீழே வந்து அவங்க சடலத்துல இருந்து அந்த சாவியை எடுத்து அவனோட கோட்டை கழட்டி அப்பாடா ஒரு வழியா இங்க இருந்து தப்பிச்சிடலாம்டான்ட்டு நினைக்கிற சமயத்துல திடீர்னு கரண்ட் போயிடுது.
கரண்ட் ஆட்டோமேட்டிக்காலாம் போல ஓல்கா தான் அந்த ரூம்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு ஐசக்கை தப்பிக்க விடக்கூடாதுன்றதுக்காக மேனுவலா கரண்ட் ஆஃப் பண்ணிருக்காங்க. ஆனா கரண்ட்டை கட் பண்ண கையோட ஓல்காக்கு இருக்கிற அந்த பய நோயால அங்கேயே கண்ணை மூடி உக்காந்துடுறாங்க. இதையெல்லாம் டார்ச் அடிச்சுட்டு மேல வந்து பாக்குற ஐசக் இதாண்டா சாக்குன்ட்டு அவனை கட்டி போட்டு இருந்த கோட்டாலேயே ஓல்காவை கட்டி போட்டுடுறான். உடனே மேல வந்து இப்போ போலீஸ்க்கு கால் பண்ணி தகவலை சொல்லாமனு பார்த்தா ஓல்கா ஸ்மார்ட்டா போன் லைனை கட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த நேரம் பார்த்து ஐசக்கு அவனோட ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் நோய் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சிட்டு இருக்கு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அவன் பிளாஷ்பேக்ல நிஜமா என்னத்தான் நடந்துச்சுன்னு யோசிச்சு பார்க்கும்போது இந்த ஹவுஸ் ஓனர் ஐசக் கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னோட அண்ணனும் ஒரு தப்பு பண்ணோம், அதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்ட்டு முடிவுல தான் பண்ணோம். ஆனா போற போக்க பார்த்தா என் அண்ணன் அதை வெளியே சொல்லிடுவான்ட்டு பயமா இருக்கு எனக்கு. அது என்ன தப்புன்னா என்கிட்ட கேட்காத, இப்போ என்னோட அண்ணன் இதை வெளியே சொல்லிடுவான்றது பயமா இருக்கிறதுனால என்னதான் இருந்தாலும் என் கூட பிறந்த அண்ணனால என் கையாலேயே அவனை சாகடிக்க முடியாது அப்படின்னு சொன்ன வரைக்கும் ஐசக்கு அவனோட பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வர சமயத்துல இங்க கரண்டா இப்போ பிரசன்ட்ல ஓல்கா நார்மலா ஆகி மேல வந்து ஐசக்க போட்டு தள்ள ட்ரை பண்றாங்க. ஐசக் அல்லு இல்லாம பயத்துல பாத்ரூம்ல போய் கதவை பூட்டிக்கிறான். ஐசக்கு ஓல்கா நம்மள எதுக்கு சாகடிக்க பாக்குறான்ட்டு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுமையா கதவு திறந்து பார்த்தா ஓல்கா அங்க இல்ல. உடனே இவன் வெளியே வந்து அவன் ரூம் கதவை பூட்டிட்டு போன் லைன் கட்டாயிருக்க ஒயரை எப்படியாச்சும் சேர்த்து வச்சு போலீஸ்க்கு கால் பண்ணி உதவிக்கு கூப்பிடலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க சமயத்துல அந்த ஓட்டையில இருந்து ஐசக்க சுடுறதுக்காக ஓல்கா ஸ்மார்ட்டா காத்துட்டு இருந்திருக்காங்க. அதை ரியலைஸ் பண்ற ஐசக் அங்க இருந்து அப்பதான் எஸ் ஆகலாம்ட்டு பட்டுன்னு எழுதிருக்கிற சமயத்துல அவன் கால்லயே அடி வாங்கிடுறான். நல்ல வேளை வந்த அம்பு காலோட போச்சுடான்ட்டு திரும்பவும் பாத்ரூம்ல வந்து கதவை பூட்டிக்கிறான். இப்ப அவனோட பழைய நினைவுகள் விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. அதாவது அந்த ஹவுஸ் ஓனர் எப்படி என் கையிலேயே அண்ணனை கொல்ல முடியும், அதனால நீ போ, அண்ட் நீ அவனை கொல்லலாம் பண்ண தேவையில்லப்பா, பேஸ்மெண்ட்ல தள்ளி கதவை மட்டும் பூட்டிட்டா அவனே பயத்துல செத்துருவான்ட்டு சொல்லி ஐசக் அனுப்பிச்சிருக்கிறாரு. அதை கேட்டு ஐசக்கும் இங்க வந்து பேரட்டோட அண்ணனை பேஸ்மெண்ட்ல தள்ளி விட போறான்னு பார்த்தா ஏற்கனவே பேஸ்மெண்ட்ல இருந்து ஏதோ சத்தம் வருது. என்னடா சத்தம்ட்டு ஐசக் கீழே வந்து பாத்துட்டு இருக்கான். ஆக்சுவலா ஐசக் இங்க பேரட் சொன்ன மாதிரி அவங்க அண்ணனை பேஸ்மெண்ட்ல தள்ளி பூட்டி விடணுன்றதுக்காகலாம் வரல, அவரோட தம்பியே அவரை கொலை பண்ண ட்ரை பண்றான்ட்டு சொல்லி அலர்ட் பண்ணலான்றதுக்காக தான் வந்திருக்கான். ஆனா இங்க வந்து பார்த்தா ஆல்ரெடி அவர் பேஸ்மெண்ட்ல ரத்த வெள்ளத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அதை பார்த்து அலறடிச்சு ஓடி வர ஐசக்கோ பேரட்டுக்கு கால் பண்ணி உடனே விஷயத்த சொல்லிட்டு அவன் வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா பேரட்டோ ஐசக்க பாக்குறதுக்காக 2-3 நாள் கழிச்சு சாவகாசமா வரான். அவருக்கு என்னதான் ஆச்சு பேரட், அவரை கடைசியா நான் பார்த்தது என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்கு, இப்ப பரவாயில்ல நல்லா இருக்காருன்னுட்டு ஐசக் கேட்க, ஆனா பேரட்டோ நான் போய் பார்க்கும்போது அவர் பேஸ்மெண்ட்ல இறந்து கடந்தாருடா, அவரோட இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்கு தான் எனக்கு 2-3 நாள் ஆயிடுச்சுன்றான். சொன்ன மாதிரி வேலையை சூப்பரா பண்ணிட்டியா ஐசக், இருந்தா நாம பேசின பணம்னு சொல்லி கொடுத்தா ஐசக் அந்த பணத்தை வாங்க மறுகிறான். இங்க பாரு பேரட்டே, நான் ஒன்னும் அவரை பேஸ்மெண்ட்ல தள்ளி கதவெல்லாம் பூட்டல, நான் போறதுக்கு முன்னாடியே அவர் பேஸ்மெண்ட்ல இருந்திருக்காரு, எனக்கு தெரியாது அது யார் பண்ணதுன்ட்டு, அதனால எனக்கு இந்த பணம்லாம் வேணாம், நீ தயவு செய்து இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லும் போது பேரட்டோ இந்த பணம் நான் உனக்கு அதுக்காக கொடுக்கல, இந்த விஷயத்தை நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்றதுக்காக கொடுக்கறேன். என் அண்ணன் யாரா உனக்கு, நான் சொன்ன விஷயத்த பண்றதுக்காக அங்க போவாம அவனை அலர்ட் பண்ணி காப்பாத்துறதுக்காக போயிருக்கியா நீ? இந்த மெசேஜ போலீஸ் கிலீஸ் பார்த்திருந்தா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஒழுங்கு மரியாதையா இந்த காசு எடுத்துட்டு என்னோட வீட்டை விட்டு ஓடி போயிடு, இனிமே நான் உன்னை என் கண்ணால பார்க்கவே கூடாதுன்ட்டு மிரட்டுறான். ஆனா ஐசக்கோ நான் நாளைக்கே உன் வீட்டை கூட காலி பண்ணிட்டு போயிடுறேன்டா, எனக்கு இந்த காசெல்லாம் வேணாம், நீ தயவு செய்து வெளியே போன்ட்டு சொல்ற சமயத்துல பேரட் ஐசக்க பால்கனில இருந்து கீழே தள்ளி விட்டுறான். அதனாலதான் ஐசக்கு ஷார்ட் மெமரி லாஸ் நோய் வந்திருக்கு. இப்போ பிரசன்ட்ல இதெல்லாம் நினைவுக்கு வந்த ஐசக் அங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிக்கிற சமயத்துல பாத்ரூம்ல இருந்து நேரா பேஸ்மெண்ட்டுக்கு வர ஒரு லிங்க் மாதிரி ஒரு பாதை இருக்கு. அங்க வந்து எப்படியாவது அந்த உடன் கதவை உடைச்சு வெளியே போயிடலாம்ட்டு பார்த்தா அங்க ஓல்காவோட அம்மாவோட உடலை பார்க்கும்போது ஐசக்குக்கு அல்ல பயத்தோடவே அந்த கதவை கத்தியால கட் பண்ணிட்டு இருக்க சமயத்துல இங்க ஓல்காவோட அம்மாவோட உடல் அசைகிற மாதிரி ஐசக்குக்கு தோணுது. பயத்துல அங்கிருந்து எப்படியாச்சும் வெளியே வரணும்ட்டு ஐசக் வேகமா கட் பண்ற சமயத்துல அந்த நேரம் பார்த்து ஓல்கா கீழே வந்துடுறாங்க. ஐசக்கோ சத்தம் போடாம அங்க உள்ளேயே உட்காந்துருக்க சமயத்துல ஓல்கா பொறுமையா அந்த ஓட்டை கிட்ட வந்து கையை விட்டு அவங்க அம்மா உடல்ல இருந்த அம்பை எடுக்கும் போது பேரட் அங்க வந்துடுறான். நீ எங்க என்ன பண்ணிட்டு இருக்க, உடனே மேல போ, ஐசக் எங்க இருக்கான்ட்டு அந்த ஓட்டையில பார்த்து ஐசக்க கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த சமயத்துல ஓல்கா பேரட்டா அவங்க எடுத்த அம்பால சுட்டுட்டு மேல போய் பேஸ்மெண்ட்ல பேரட்டை வச்சு கதவை லாக் பண்ணிடுறாங்க. அப்ப பேரட்டோ ஐசக்கே இங்க பாடுறா, என்னோட அண்ணன் பொண்ணுக்கும் எல்லாம் தெரிஞ்சிடுச்சு, இப்ப அவ உன்னையும் கொல்ல வருவா, அதுக்கு முன்னாடி நாம அவளை கொன்னுடலாம், நீ டக்குன்னு இந்த ஓட்டையில இருந்து வெளியே வான்னு சொல்ற சமயத்துல ஐசக் ஏற்கனவே தப்பிச்சு மேல இருந்த இன்டர்காம் வழியா பேசுறான். அப்ப யார் அந்த ஓட்டையில இருந்து வெளியே வரான்னு பார்த்தா ஓல்காவோட அம்மா பேய். அவங்கள கொன்னவங்களை பழி வாங்கணுன்றதுக்காக தான் ஓல்காவோட அம்மா ஆத்மா அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்காக இந்த எல்லா விஷயங்களையும் பண்ணிருக்கு. பேய் படம்னா சும்மா எல்லா சீன்லயும் பேயை காட்டி பயன்படுத்துற மாதிரிலாம் இல்லாம அவங்கள பார்த்த உடனே பேரட் செத்துடுற மாதிரி இந்த படத்தை முடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த வீட்டுல இருந்து ஐசக் தப்பிச்சு போகும்போது அவன் மட்டும் தப்பிச்சு போகாம அங்க கட்டி போட்டு இருந்த நாயுமே அவன் கூட சேர்த்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறான். அதை பாக்குற ஓல்காக்கும் இவன் நம்ம அப்பாவை கொலை பண்ணிருக்க மாட்டான்ட்டு தெரிஞ்சு அவனை விட்டுடுறாங்க. I hope you guys like the story. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐகானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. We'll meet on the next story. Until then, take care. Bye.